இளையராஜா அவர்கள் இசையமைத்த முதல் பாடல் நேருவினுடைய இரங்கற்பா. 84ல வந்த அலையோசை விஜயகாந்த் நடிச்சு வந்த படம். கம்யூனிசம் அண்ட் தலித்னு ரெண்டுத்தையும் கிட்டத்தட்ட மிக்ஸ் பண்ண ஒரு படம். இதுல பார்த்தோம்னா நீ வந்து போராடடா வளைந்துடா, அதுல வந்து இன்னொரு வரி வருதுன்னா, இன்னும் இங்கு பல்லு பறையென சொல்லும் மடமைகள் உள்ளதடா, மடமைகள் உள்ளவரா, அந்த இனமே பெரும் அரியாசனமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, விசிகல இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு இந்த பாட்டை வந்து தான் வைப் கொடுப்பாங்க.
ம்.
அந்த பாட்டு இம்போஸ் ஆனோடனே அவர் ஹீரோவாயிடுவாரு, ஒரு நெகட்டிவ் கேரக்டர் இருந்து பாசிட்டிவ் கேரக்டராக சேஞ்ச் ஆயிடுவார். என் நீ எப்பவும் இது வந்து இளையராஜாவுடைய அந்த கிட்டார் சாங்ல ஃபர்ஸ்ட் அப்படின்னா அதுதான். 82ல இருந்து பார்த்தோம்னா தொடர்ச்சியா எல்லா படங்களும், பல படங்கள் சக்சஸான பல படங்களுக்கு இவர் தான் இன்ட்ரோ சாங் பாடியிருக்காரு. அது ஏன்னே புரியல.
அது ஒரு ட்ரெண்டாவே மாறிடுச்சுல.
ஆமா,
இளையராஜா இன்ட்ரோ சாங் போட்டா கண்டிப்பா அந்த படம்.
படம் ஹிட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி.
அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த கரகாட்டக்காரன்.
80 வித்வான்களிடம் குடிகொண்டிருக்கும் கர்நாடக இசை வர்ண மெட்டுக்களை போல மக்களிடம் நாட்டுப்புற இசை வர்ண மெட்டுகள் ஏராளமாக உண்டு. அவைகளை தேடி தேடி கவனம் செய்து மனசில் வாங்கி பதிவு செய்து கொண்ட ஞானியரின் அந்த கலை பொதுமைப்படுத்துதல்ங்கிறது வந்து அரசியலே ஒரு பெரிய புரட்சி. அதை அவ்வளோ எளிதால யாரும் செஞ்சிட முடியாது.
இசையில செஞ்சுட்டார்ல.
லண்டன் ட்ரினிட்டி காலேஜுடைய ஒரு கிட்டார்ல கோல்டு மெடல் வாங்கினாருன்னு சொல்லிட்டு இளையராஜா அவர்கள் குறிப்பிடப்படுறாரு. திருமண வீட்டில் போடப்படுற பாடல்கள் 80ஸ்ல இளையராஜாவுடைய வருகைக்கு பின்னாடி அது ரொம்ப அதிகமாயிருச்சு.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
தம்பி தம்பி ரோல் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, என்ன பண்றீங்க?
ஆ. ஆ.
என்னாச்சு? போதையா இசையில முடிக்கிட்டியா?
இசையில மூழ்கிட்டேனா.
உன் கண்டென்ட் பேச கேமரா முன்னாடி உட்காந்துருக்கோம், கண்டென்ட் தான் பேசணும்.
கண்டென்ட் தெரியாதா?
அது என்ன கண்டென்ட்?
பாட்டு தான் இன்னைக்கு கண்டென்ட்.
பாட்டா? சரி பாடிடுவோம். இன்றைக்கு இளையராஜா அவர்களுடைய பிறந்த நாள். அதுக்காக இளையராஜா பாட்டு கேட்டு அதை பற்றி ஒரு கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு தம்பிக்கிட்ட சொல்லியிருந்தேன். அவன் ஏதோ ஒரு பாட்டை கேட்டு கண்டென்ட் என்ன பண்ணான்னு தெரியல. சரி 7000 பாட்டு இருக்கு, என்ன பாட்டு தான் கேட்டுட்டு இருந்தேன்?
7000 பாட்டுக்கும் விதை விதிச்ச அந்த ஃபர்ஸ்ட் பாட்டு.
விதை விதைத்த பாட்டு.
அன்னக்கிளி உன்னை தேடுதே.
ஓ, தேடிக்கிட்டு இருக்க.
அந்த தேடுதலை நான் வாங்கிட்டேன்.
சரி ரைட்டு. முதல்ல அந்த பாட்டு வந்து 1976ல வந்துச்சு. சரி, மற்றபடி அந்த படத்தை பற்றி என்ன தெரியும் சொல்லுமா?
மற்றபடி அந்த படத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னமோன்னு தெரியாது.
ம்
ஆனால் ஒளிஞ்சிட்டு இருந்த ஒரு இசைஞானி இளையராஜா எல்லாத்துக்கும் தெரிய வந்தது அந்த படம் தான்றது கண்டிப்பாக அடிச்சு சொல்லுவேன்.
ம் ஓகே. அந்த 40 இயர்ஸ் ட்ராவலுக்கு ஸ்டார்டிங் அந்த பாட்டு தான் தெரியும்ல?
அப்படிதான் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் ஏதோ ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே. முதல்ல என்னன்னா, இளையராஜா வந்து 1943 அந்த டைமில் தான் பிறந்தார். தென் உண்மையாக சொன்னால் இளையராஜா அவர்களுடைய தொடக்கம்னு சொல்லணும்னா அது அவங்களுடைய அண்ணன் பாவலர் வரதராஜன் அவர்கள் தான்.
பாவலர் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு 2 படத்துல வரும். நீ கேட்டிருக்கியான்னு தெரியல. 2மே வந்து ராஜ்கிரண் சாருடைய படம் தான். ஒண்ணு வந்து வடிவேலு வந்து போடா போடா புண்ணாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடு. அதுல வந்து இது பாவலர் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும்.
ஓ!
அது ஒரு இடம். இன்னொரு ராஜ்கிரனுடைய படத்துல வந்துட்டு ஒரு தாத்தா சொல்லுவார், அவர் மீசை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் வரும். அவர் என்ன சொல்லுவாருன்னா, பாவலர் தான் உன் குரு அப்படின்னு சொல்றவன் அவன் தான் பாட்டை நிறுத்திட்டாங்கல்ல, நீ பாட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பாவலருங்கிறது யாருன்னா, ஒருங்கிணைந்த கம்யூனிஸ்ட் கட்சியில ஒரு பிரச்சாரகரா பாடகரா இருந்தவர். கலைக்குழுன்னு சொல்லிட்டு எல்லா கட்சிக்கும் அந்த கலைக்குழு இருக்கும் இல்லையா, அந்த பாட்டு மூலமா பிரச்சாரம் பண்ணுவாங்க. சீமானந்தனே வந்து நிறைய இடத்துல சொல்லியிருப்பாரு. அந்த இதுல வந்து ஒரு பாடகராக இருந்தாரு. அவருக்கு இருக்கக்கூடிய கலைக்குழுல இளையராஜா அவர்கள் ஒரு 14 வயசுலேயே சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
14 வயசுலயே.
ஆமா, 14 வயசுலேயே சேர்ந்துட்டாருன்னு. தென் என்னன்னா, அந்த டைம்ல நேரு வந்து 64ல இறந்துட்டாரு. இறந்த நேரத்துல கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாட்டு எழுதியிருந்தார். சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் இதழ்கள் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு, சாவே உனக்கு ஒரு சாவு வராதா, சஞ்சலமே உனக்கும் ஒரு சஞ்சலம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறக்கக்கூடிய துக்கத்தெல்லாம் துக்கத்து மேலேயே திட்டி ஒரு பாட்டு எழுதியிருப்பார் கண்ணதாசன். அது அன்னைக்கு வந்து நிறைய பத்திரிகைகள்லாம் வந்துருந்துச்சு.
ம்.
அதற்கு ஒரு இசையமைத்து அது மேடைகளில் பாடப்பட்டது. அது பாவலர் வரதராஜன் குழுல இருந்து இசை.
இல்ல, இந்த பாட்டு வந்து இளையராஜாவே பாட்டு.
ஆமா, இளையராஜா அவர்கள் இசையமைத்த முதல் பாடல் நேருவினுடைய இரங்கற்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
அப்ப ஆரம்பமே இதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. அன்னக்கிளின்னு சொல்ல அன்னக்கிளி வந்து பிலிம்ல.
ஆமா, திரை இசையின் தொடக்கம்னா அது அன்னக்கிளி. இளையராஜா அவர்களுடைய இசைங்கிறது வந்து முதல்ல நேருவினுடைய இரங்கற்பால இருந்து தொடங்குது. என்னன்னா 64ங்கிற பணி 43னா யோசிச்சு பார்த்துக்க, அதிகபட்சம் அவருக்கு ஒரு 25 வயதுக்குள்ளதான் இருக்கும், அந்த அளவுல தான் அப்போ தொடங்குறாரு. 64க்கு பிறகு 70ல அவர் சென்னைக்கு வந்து நிறைய ட்ரூப்ல வந்து இசைய ஆரம்பிக்கிறாரு. தண்டராஜ மாஸ்டர் அப்படின்னு ஒரு மாஸ்டர் கிட்ட முதல்ல இந்த இசைக்கருவிகளை வாசிக்கிறதுக்கான பயிற்சி. அதற்கு பிறகு வந்து செஷன் கிட்டாரிஸ்டா ஒரு பிரபலமான ஒரு இசையமைப்பாளர்கிட்ட இருந்திருக்காரு.
ம். இல்ல, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம் ம்
ஏன்னா அவர் வந்து ஒரு இசைக்கலைஞர், மியூசிக் டைரக்டர் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம் ஆமா.
ஆனா அவர் ஃபர்ஸ்ட் பெஸ்ட்டா இருந்தது இந்த கிட்டார்ல தான்.
ம் எஸ்.
அதனால தான் பல இடத்துல அந்த கிட்டாரை வந்து ஒரு ரொம்ப ஒரு மென்மையாகவும் பல விதத்திலையும் பல யூனிக்னஸ்லையும் காட்டியிருக்கிறார்.
ம். அந்த கிட்டார் யூஸ் பண்ணதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த துள்ளி எழுந்தது வானம்னு சொல்லிட்டு முரளி வந்து கிட்டாரை வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு பாடிட்டு இருப்பார். நளினி உட்காந்து பார்த்துருப்பாங்க. கீதாஞ்சலின்னு ஒரு படம், அதுவுமே 80ஸ்ல வந்த ஒரு மூவி தான். இதே மாதிரி வந்து அந்த டைம்ல வந்து எல்லா பாடகர்களுக்குமே, அதாவது எல்லா முக்கியமான நடிகர்களுக்குமே இன்ட்ரோ சாங்னா இளையராஜா தான் பாடியிருப்பார். அதில் அதுக்கு காரணம் இது ஒன்றும் கூட. இன்னொன்று வந்து அந்த கிட்டார் வச்சு நிறைய நடிகர்கள் பாடும்போதெல்லாம் பெரும்பாலும் அந்த பாட்டை வந்து பாடுறது இளையராஜாவாக தான் இருப்பார், இசையமைச்சது மட்டும் இல்லை.
இல்ல, நீங்க ஓப்பனிங் சாங்னு சொன்னீங்க, அதனால சொல்றேன். கரகாட்டக்காரன்ல கங்கை அமரனே சொல்லியிருப்பார், நீங்க ஓப்பனிங் இன்ட்ரோ சாங் போட்டீங்கன்னா படம் எமோஷ்னலா நல்லா சக்சஸ்ஃபுல்லா போகுது அப்படின்ட்டு.
ம் ம் ஆமாம். அதுக்கு வந்து ஒரு கட்டுரையில் வந்து ஒரு லென்த்தான விளக்கம் கொடுக்குறாங்க. என்னன்னா 76ல அவர் இசையமைக்கிறார். அதுக்கப்புறம் 82ல இருந்து பார்த்தோன்னா தொடர்ச்சியாக எல்லா படங்களையும், பல படங்கள் சக்ஸஸ் ஆன பல படங்களுக்கு இவர் தான் இன்ட்ரோ சாங் பாடியிருக்காரு. அது ஏன்னே புரியல.
அது ஒரு ட்ரெண்டாவே மாறிடுச்சுல.
ஆமா,
இளையராஜா இன்ட்ரோ சாங் போட்டா கண்டிப்பா அந்த படம்.
படம் ஹிட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி.
அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த கரகாட்டக்காரன்.
80. எனக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒரு மூவியே ஞாபகம் இருக்கு. என்னன்னா, மலையூர் மம்பட்டியான் படம். அந்த மலையூர் மம்பட்டியான் படத்துல வந்து காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாதுன்னு ஒரு பாட்டு. கிட்டார்னு ஒன்று நிறைய பேருக்கு என்ன பாட்டு ஞாபகம் வரும்னா, ஒரு முறை வந்து சீமானந்தா வந்து மேடையில் சொல்லியிருப்பாரு. என்ன பாட்டுனா, மூடு பனின்னு ஒரு படம். அதில் வந்து ஒரு வில்லன் ஹீரோ ஓடுவார், வில்லன் துரத்திக்கிட்டு போவார். அந்த ஹீரோ வந்து அந்த டைமில் ஒரு நெகட்டிவ் கேரக்டர். அந்த பாட்டு இம்போஸ் ஆன உடனே அவர் ஹீரோ ஆயிடுவார். ஒரு நெகட்டிவ் கேரக்டர்லேருந்து பாசிட்டிவ் கேரக்டராக சேஞ்ச் ஆயிடுவாருன்னு. அந்த மூடு பனி படத்தில் வந்துட்டு கிட்டாரை வச்சுட்டு பிரதாப் போத்தன் ஒரு பாட்டு பாடுவார், என் இனிய பொன் நிலாவே. இது வந்து இளையராஜாவுடைய அந்த கிட்டார் சாங்கில் ஃபர்ஸ்ட் அப்படின்னா அதுதான். அடுத்து வந்து வாரணமாயிரம் படம். அதில் வந்து சூர்யா வந்துட்டு பனி விழும் மலர்வனம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கிட்டார் வச்சுட்டு.
ரேபல்ல கூட
எனக்கு ரொம்ப பிடிச்ச இளையராஜா சாருடைய கிட்டார் சாங் அப்படின்னு கேட்டேன்னா அது வந்து துள்ளி எழுந்தது வானம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு ஸ்டார்ட் ஆகுறது கிட்டார்லாம் ஸ்டார்ட் ஆகும். கீதாஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் ஒரு 1986 முரளி வந்து அப்போ அந்த படத்தில் ஹீரோ முரளிக்கு தான் வந்து இளையராஜா சார் பாடின மாதிரி இருக்கும். இது எல்லாமே இளையராஜா சாருடைய வாய்ஸ்ல இருக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். துள்ளி எழுந்தது வானம்ங்கிறது வந்து இப்போ மிஷ்கின் ஒரு இடத்துல பாடினார், அது நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, ரொம்ப நல்லா பாடியிருந்தார். என்னன்னா அனதர் திங், அவர் வந்து சலீல் சௌத்ரி அப்படின்னு அந்த டைம்ல பெங்கால் அண்ட் ஹிந்தி மியூசிக்லாம் மியூசிக் இசை கம்போஸ் பண்ணிட்டு ஒரு மியூசிக் கம்போசர். அந்த இசையமைப்பாளருடைய கிட்டாரிஸ்டாக அவர் இருந்தார். 95ல் இந்த சலீல் சௌத்ரி இறந்துட்டார். அதுக்கப்புறமா கௌதம் சௌத்ரின்னு ஒருத்தர் அவருடைய ஒர்க்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கான கலெக்டராக இப்போ வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. 2018ல் அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, சலீல் சௌத்ரி அன்னைக்கே சொல்லியிருக்கிறாரு இவர் வந்து ஒரு பெரிய கம்போசராக வருவார், தென் என்னுடைய பெஸ்ட்டு கிட்டாரிஸ்ட் வந்து இப்போ மெட்ராஸ்லேயே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு.
அவர் பிக்கெஸ்ட்டு கம்போசராக வரலான்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
ஆனால் அதுக்கு இளையராஜாவோட படைப்பு வந்து நிறைய ஒரு எக்ஸாம்பிளாக இருந்திருக்கு.
ம்
ஒரு 1000 படத்தை கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு, 7000 பாட்டை இசையமைச்சிருக்கிறாரு.
ம் ம்
இது இல்லாமல் அவரோட பாட்டு தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஹிட்டு கொடுத்துருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேசும் பொருளாக இருக்குது, இந்தியாவில் மட்டும்தானே இல்லை, உலக அளவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 ரெக்கார்ட் நான் இந்த ஷோக்காக நான் ரெடி பண்ணியிருந்தேன்.
ம் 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 உலக அளவில்.
உலக அளவில் பிபிசி வந்து அதிகமாக கேட்ட பாட்டு, அதிகமாக பிரபலமான பாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டாப் 10 சாங்ஸ் சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காங்க.
ம் ம் பிபிசி ரேடியோவோட.
BBC correct.
ம்
அதில் ஃபஸ்ட்டு 3 சாங் வந்து ஒரு தேசிய பற்று, ஒரு நேஷ்னல் ஆந்தம்ஸ் கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி ஒரு இதில் வரும்.
ம் ஆ
அதில் 4வது பாட்டு பார்த்தா தளபதியில் இந்த டன் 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 அப்படின்னு அந்த ஆரம்பிக்கும் போது எல்லாருக்குமே ஒரு இதுவாக இருக்கும்.
ஆ ராக்கம்மா கையை கட்டு. ஆ ம்
அந்த பாட்டு தான் உலக அளவில் 4வதா ரொம்ப விரும்பி கேட்ட பாட்டுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரெக்கார்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த கார்டியன் பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மகனே நீ சாவறதுக்குள்ள பாட்டு கேட்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா சாவறதுக்கு முன்னாடி ஒரு 100 ஆல்பம் சாங் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம் சாகிறதுக்கு முன்னாடி. ம்
100 ஆல்பம் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்த பாட்டெல்லாம் நீ கேட்டுருங்கன்னு.
அதுவும்
அதுலயும் தளபதி போட்ட, ஏன்னா அது சீமானே ஒரு இடத்துல ரொம்ப ஸ்பெஷலா சொல்லியிருப்பாரு.
ம்.
ஏன்னா ஒரே ஒரு ஜானர் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு இதுக்கும் சோகம், பாசம், சந்தோஷம், நட்பு, அண்ணன் தம்பி அப்படின்னு எல்லாமே அந்த ஒரே ஒரு ஆல்பம்ல அது கவரா இருக்கும்.
ம். ம்.
அவங்களே அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஒரு முக்கியமான விஷயம்னா, எங்க வீட்ல ஒரு சண்டை நடக்கும். இளையராஜா சாருடைய மியூசிக் தான். ஆனா எஸ்பிபியா ஜேசுதாஸா அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன ஒண்ணுன்னா, சமாதானத்துக்கு ஒரு இடத்துக்கு நான் கூட்டு போவேன். 2 பேரும் சண்டை போடாதீங்க. நான் சமாதானத்துக்கு ஒரு பாட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு, இந்த ராக்கம்மா கையை கட்டு பாட்டுல 2 பேருமே பாடிருக்காங்க. ஒரு பக்கம் ஜேசுதாஸ், இன்னொரு எஸ்பிபி. என்னன்னா 2 பேரும் ஒரே இடத்துல இந்த பாட்டுல ஜாயின் ஆவாங்க. ராகம் விட்டு தாளம் விட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான். 2 பேருமே நாம் தான் சொல்லிட்டாங்க. நானும் சொல்ல நாம் தான் சொல்லிட்டாங்க. சண்டை பிடிச்சி போ கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லி 2 பேரையும் விரட்டி விட்டுற வேண்டியது. ஸோ அந்த எஸ்பிபி ஜேசுதாஸுடைய 2 பேரும் அந்த மோதுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நடுநாயகமாக நின்று அவங்க சேர்த்து வைக்கக்கூடிய ஆளா வந்து இளையராஜாவை பார்த்துக்கோம்.
அதே மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்களே அந்த வரிகள் வந்து அவங்களை ஒண்ணு சேர்க்குதுன்னு, அந்த மாதிரி இளையராஜா படத்துல இளையராஜாவோட பாட்டுல இந்த வரிகள் வந்து ரொம்பவே பிரமிப்பானது.
ம். ம். ஓகே.
இந்த விஜயகாந்த் கூட ஒரு படத்துல அண்ணா சொல்லியிருப்பாரு, அது என்ன படம், இந்த அலையோசை இல்ல, இந்த தாலி எடுத்து இப்படி காட்டுவாங்க.
ம். அது வந்து அலையோசை படத்தை சொல்றீங்க. ஆ. ஆ, சின்ன கவுண்டர் படம். ஓகே.
சின்ன கவுண்டர் படத்துல இந்த மாதிரி அவங்க மொய் விருந்துன்னு கூப்பிட்டுருப்பாங்க.
ஆமா.
மொய் விருந்துல இந்த மாதிரி சாப்பிட போவாங்க.
வானத்தை போல மனம் படைச்சவன் நானே.
அந்த சிங்கிள்ஸ் அது வரைக்கும் அந்த சினிமாவா பார்க்கும்போது விஷுவலா பார்க்கும்போது அது ஒரு நார்மலான ஒரு படம்.
ஆ. ம். ம்.
ஆனா அந்த டைம்ல அந்த இப்படி காட்டும்போது அந்த வானத்தை போல அந்த சாங் ஒரு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு Ilaiyaraaja voice, Ilaiyaraaja வாய்ஸ்லயும் அவரோட மியூசிக்லயும் அந்த படத்தோட அந்த விஷுவலையும் அந்த மாதிரி அற்புதமா இருக்கும்.
ம். ஆமா. Including Ilaiyaraaja voice. Yes. ம்.
அது மட்டும் தானான்னு கேட்டா இது கார்த்திகோட ஒரு பாட்டுல இன்னைக்கு வரைக்கும் மதுரையில இந்த பாட்டு ஒரு வைப்பு.
ம். ம். ஓகே. ஆ.
அந்த மீனாட்சி
ஓகே. அந்த படம் பேர் என்ன? பல்லாக்கு குதிரையில பவனி வரும்.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அது எவ்வளோ
ஆ. இவ்வளவு நீளமா ஒரு அருவாள வச்சுக்கிட்டு பாடிட்டு வருவாரு.
அது எப்படி அவர் யோசிச்சிருக்காரு பாருங்க. ஆக்சுவலா அந்த மதுரை மீனாட்சி அம்மன் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கதையில அந்த தான் ஸ்டோரி.
ம். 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 ம்.
அதே இவருக்கும் பார்த்தாலும் பெரிய வீட்டு பண்ணக்காரன் சம்திங் அதோட படம் பேர் நினைக்கிறேன்.
ம். ஆ, எஸ். அந்த மாதிரியான ஒரு ஓகே.
அதுல இவர் பார்த்தா ஒரு வீட்டு வேலை செய்றவர், அந்த வீட்டு வேலை செய்றவர் அந்த வீட்டுல இருக்கிற பொண்ணை லவ் பண்ணுவார்.
ம்.
இதுதான் அதோட கான்செப்ட் கதை.
ம். பொண்ணு வசதியான பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே.
அந்த மாதிரி இவங்களோட கதையும் மீனாட்சி அம்மனோட கதையும் அப்படியே இந்த ஒரே பாட்டுல. அதுலயும் அந்த சில விஷயம்லாம் ரொம்ப அதோட வரிகள், மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி, ஊரோரும் பேரோரும் உறவாடும் ஒரு சாட்சி, மனசும் சம்திங் அது நல்லா வரும்.
ம். ஆ, ஓகே. மறையிற எண்ணம் கொண்ட மீனாட்சி. ஓகே. ஆ. ம். ஆ, ஆமா, ஆமா.
ஆனா அவரோட
மனசும் மனசும் அப்படின்னு மாரி.
ஒரு நாள் திருநாள் பிறந்தது.
ஐயா சரிகமா காப்பிரைட் அடிச்சிடாதீங்கய்யா.
சும்மா வார்த்தையில சொல்றோம், டியூன் மியூசிக்ல எதுவுமே வராது.
ஆ. எஸ்.
ஸோ அந்த மாதிரி இளையராஜா அவரோட கம்போசிங்ன்றது இசையும் தாண்டி அவர் வரிகள் அவருக்கேற்ற மாதிரி பாடலாசிரியர் அமைறாங்க, அதெல்லாம் பல விஷயம்.
ம். ம்.
ஆனால் அவருக்கு ஏற்ற அந்த வரிகள் வந்து எந்த இடத்துலையுமே ஒரு மிகைப்படுத்த முடியாது. அதே மாதிரி இசைஞானி இளையராஜா சும்மா கூட அந்த பேரை கொடுக்கல.
ம். ம்.
அவரோட வாழ்நாளில் இசையமைச்சதுல எல்லாத்துக்கும் ஒரு லவ் வேணும்னா லவ், ரொமான்ஸ்னா ரொமான்ஸ், அம்மா பாசம்னா அம்மா பாசம், அண்ணன் தம்பி ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாத்துக்கும் அவரோட இசையை வந்து
ம். ம்.
ஓகே.
எல்லா எந்த விதத்திலும் இறங்காம ஒரு இடம் பெற்றது.
இது The same word Hariprasad அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்துஸ்தானி இசையமைப்பாளர். அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இவரே வந்து இசையமைக்கிறாரு, இவரே வந்து அந்த ஆர்கெஸ்ட்ரா வந்து ஹேண்டில் பண்றாரு, எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட இவரே செஞ்சு முடிச்சிடுறாரு. இத்தனைக்கு இவர் ஒரு ஸ்டாப் வாட்ச் கூட பார்க்கறது இல்லை. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கு. கரிசல் இலக்கியத்தின் நாயகர் என்று போற்றப்படக்கூடியவர் வந்து கி. ராஜநாராயணன். அந்த கி. ராஜநாராயணன் வந்து இளையராஜா அவர்களை பற்றி சொன்ன ஒரு வரி என்னன்னா, வித்வான்களிடம் குடிகொண்டிருக்கும் கர்நாடக இசைவர்ண மெட்டுக்களை போல மக்களிடம் நாட்டுப்புற இசைவர்ண மெட்டுகள் ஏராளமாக உண்டு. அவைகளை தேடி தேடி கவனம் செய்து மனசில் வாங்கி பதிவு செய்து கொண்ட ஞானியரில் மகா ஞானி நம்முடைய இளையராஜா அவர்கள், நமது மண்ணிலிருந்து முளைத்தவர் அவர் அப்படின்னு கி.
சரி,
ராஜநாராயணன் சொல்றாரு. கி. ராஜநாராயணன் வந்து ஒரு கரிசல் இலக்கியம்ங்கிறது வந்து ஒரு உண்மையாக நாட்டுப்புற மக்களுடைய இலக்கியம் தானே. அப்படிப்பட்ட ஒரு இலக்கியத்தினுடைய வெளிப்பாடை கொண்ட கி. ராஜநாராயணன் அதே மாதிரி மக்களுடைய இசை இவர் வெளிப்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அது கி. ராஜநாராயணன் சொல்லும்போது அது சாதாரண விஷயமா இருக்காது.
வெளிப்படுத்துறாருன்னு இல்லை, வலிகளோட சேர்ந்து வாழ்றாரு இசைஞானி இளையராஜா.
Yes. Another thing, intro music, அதை வந்து கண்டிப்பாக பேசி ஆகணும். 76ல் இசையமைக்க ஆரம்பிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து இந்த இன்ட்ரோ சாங் போட ஆரம்பிச்சது உதிரி பூக்கள். அதுக்கு முன்னாடி இருக்கான்னு தெரில, தெரிஞ்சிருந்தா இருக்கட்டும். எனக்கு தெரிஞ்சது 79ல் உதிரி பூக்கள் வருது. உதிரி பூக்களில் ஒரு பாட்டு வரிகள் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த இன்ட்ரோ சாங் அது ஒரே ஒரு அம்மா, ஒரு ரெண்டு குழந்தை, ஒன்று மடியில் வச்சுருக்காங்க, இன்னொன்று கீழே நிற்கிது. இவ்வளோ அந்த ஃபோட்டோ வச்சு ஒரு இன்ட்ரோ சாங். அதுக்கு பிக்சரைசேஷன்லாம் ஒன்றும் பெருசாக பண்ணல, ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து இன்ட்ரோ சாங் ஃபஸ்ட்டு, எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு. அடுத்து படங்கள் பார்த்தீங்கன்னா 82, 83 ஒவ்வொரு படமாக வருது. மலையூர் மம்முட்டியான் படத்தில் ஒரு பாட்டு வரும், அதுவும் இன்ட்ரோ சாங்.
இந்த காட்டு வழி
ஆமாம், காட்டு வழி போகிற பொண்ணே கவலைப்படாதன்னு ஒரு பாட்டு. எனக்கு தெரிஞ்ச அடுத்து பாக்யராஜ் சாருடைய படங்கள் நிறைய இன்ட்ரோ சாங். என்ன ஒன்றுனா, இதை ஆராய்ச்சி பண்ண சில ஆய்வாளர்கள், சினிமா குறித்த ஆய்வாளர்கள், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 80ஸ்ல இவர் ஒரு இன்ட்ரோ சாங் பண்ணிட்டு அந்த படம் ஹிட் ஆயிருந்த நம்பிக்கை உருவாச்சு அப்படின்னு.
அவர் ட்ரெடிஷனல் மாதிரியே ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆமாம், அது என்ன அந்த மாதிரி ஒரு இது உருவாச்சு. அதுக்கு லிஸ்ட்டே இருக்குது. கரிமேடு கருவாயின்னு இது விஜயகாந்த் சாருடைய ஒரு ஃபேமஸ் மூவி, அந்த படத்துலையும் ஒரு இன்ட்ரோ சாங் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய சொல்கிறாங்க. அதில் நான் சொன்ன இந்த படம் உதிரிப்பூக்கள் ரொம்ப முக்கியமாக குறிப்பிடப்படுறது. அதற்கு பிறகு மலையூர் மம்பட்டியான், கரிமேடு கருவாய், இன்னும் நிறைய இருக்குது. நாயகன் 87 or 9 I think 87 நினைக்கிறேன். 87ல நாயகன் படம் வருது. நாயகன் படத்துக்கு ஒரு இன்ட்ரோ சாங், தென்பாண்டி சீமையிலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாட்டு. ஸோ இது எல்லாமே அவருடைய இன்ட்ரோவால் அந்த படத்துக்கு ஒரு பெரிய படம் பார்க்க ஆரம்பிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ சாங்லேருந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்து அவங்க அதை ஃபுல்லாக ஒரு கொண்டு போகிறாங்க இல்லையா, அது ரொம்ப கஷ்டம். அண்ட் அது ஹிட் ஆகிறது காரணமும் அந்த இன்ட்ரோ சாங் நிறைய பேர் நம்ப ஆரம்பிச்சாங்க. அதனாலேயே உங்கள் இன்ட்ரோ சாங் கொடுங்கன்னு சொல்லி நஷ்டமடைகிற மாதிரியான ஒரு படத்தை எடுத்துட்டா கூட இவர்கிட்ட வந்து நிற்கிறவங்கலாம் இருந்திருக்காங்க நிறைய.
அந்த இன்ட்ரோ சாங் கொடுங்க, உங்களாலே அந்த படம் ஓடிடும்.
ஆமாம் ஆமாம், ஓடுமான்னு எனக்கு பயமா இருக்கு, ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் சமாளிச்சுப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு.
நாட்டுப்புற மக்களுக்காக இந்த மாதிரி பாட்டு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன்ல, இந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டிருக்காருன்ட்டு.
ம். ஆமா.
அது மட்டும் இல்லாம எப்பயாவது இன்னைக்கு வரைக்குமே நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல சோகமா இல்ல ஏதாவது நம்மள சுத்தி நடக்கிற ஏதாவது சூழ்நிலையில நம்மளை முடக்கிற மாதிரி அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா இந்த ஒரு பாட்டை கேட்டா போதும், தாயிலிருந்து தமிழ் இனத்துக்காக போராடுறவங்க வரைக்கும் வெறி கொண்ட இந்த பாட்டு தான்.
ம். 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 ம்.
எத்தனையோ இரத்த வழிகளை எங்கள் முதுகினில் கண்டவரே, அத்தனையும் வட்டி முதலுமாய் உங்கள் கரங்களிலே தந்திடுவோம்.
ம். ம். உங்கள் கரங்களில் தந்திடுவோம்.
இன்னைக்கு வரைக்குமே பல பேராலும் பல அந்த காலத்துல அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தவங்களால தாழ்த்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு இருந்த மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு விளிம்பு நிலைக்கான வந்த சாங் தான் போராடடா வாழேந்தடா அப்படின்ற ஒரு பாட்டு.
ம். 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 ஓகே. ஆமா. இது ம்.
அது அவர் மட்டும் இல்லை, மாரி செல்வராஜ் கூட அவரோட ஃபர்ஸ்ட் பாட்டுலையும் ஃபர்ஸ்ட் படத்துலையும் பரியேறும் பெருமாளையும் யூஸ் பண்ணியிருப்பாரு.
பரியேறும் பெருமாள்ல.
ரெண்டாவது கர்ணன்ல வந்து ஒரு இந்த நாதஸ்வரம் வாசிக்கிற மாதிரி
ஆமா. யானையில வந்து அவர் தனுஷ ஊர்வலமா கூட்டு வரும்போது அந்த சாங் தான் வந்து வரும். அதுக்கு காரணம் என்னன்னா, 84 வரைக்குமே நிறைய தலித் படங்கள்லாம் வந்திருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது. தலித் படங்கள் அதுக்கு முன்னாடி வந்திருக்கு. ஆனா முழுமையா அவங்களுடைய வாழ்க்கையை சொன்ன படங்கள் ரொம்ப குறைவு. என்னன்னா 84ல வந்த இந்த படம் வந்து ஒரு கம்யூனிசம் அண்ட் தலித்.
அலையோசை.
ஆமா, அலையோசை. 84ல வந்த அலையோசை விஜயகாந்த் நடிச்சு வந்த படம். கம்யூனிசம் அண்ட் தலித்னு ரெண்டுத்தையும் கிட்டத்தட்ட மிக்ஸ் பண்ண ஒரு படம். இதுல பார்த்தோம்னா நீ நம்ம போராடடா வளைந்துடா, அதுல வந்து இன்னொரு வரி வரும். என்ன, இன்னும் இங்கு பல்லு பறையென சொல்லும் மடமைகள் உள்ளதடா, மடமைகள் உள்ளதடா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு. அப்புறம் நந்தரினமே பெரும் அரியாசனமே அப்படின்னு சொல்லிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அடையாளமாக இன்றைக்கும் சொல்லப்படுகின்ற நந்தனார் அதனுடைய அரியாசனம் பெறும் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள். இதை சொல்லும் போது உண்மையாகவே அது இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப ஒரு வெற்றியான பாடல். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, விசிக்கில் இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு இந்த பாட்டை அப்படி தான் ஒரு வைப் கொடுப்பாங்க. அது நல்ல விஷயம் தான், அது நல்ல வைப் கொடுக்குற பாட்டு. ரெண்டாவது நிமிஷம் மாதிரி இன்னைக்கு வரைக்கும் உள்ள அந்த மாரி செல்வராஜ் உட்பட பல தலித் இயக்குநர்களால கூட அந்த பாட்டினுடைய அந்த இதை வந்து இன்னைக்கு விட்டு கொடுக்க முடியல. காரணம் தங்களுடைய வளர்ச்சி.
இல்ல அது வந்து பொதுவா அப்படின்னு அடக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இப்ப
அனதர் திங் விடுதலை புலிகளுக்கு ஒரு ஃபேவரட் சாங்.
அப்படின்னு இப்படி இவங்களதான் இப்படிப்பட்ட மக்கள் தான் இவங்களும் சொல்லி நம்ம யாருமே டார்கெட் பண்ண முடியாது.
எஸ்.
இப்போ திடீர்னு ஒரு விஷயத்துல தோந்துட்டு போறேன், எனக்கு ஒரு மாதிரி சோர்வா இருக்கு அப்படின்னா நான் சும்மா கதைக்காகலாம் சொல்ல, லிட்ரலாவே அந்த ஒரு பாட்டை கேட்டேன்னா அதுல இருக்க ஒவ்வொரு வரியுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு அம்பு தொலைக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
அதோட வரிகளும் அந்த மியூசிக்கும் இப்போ வரைக்குமே அது செயல்பாட்டாக தான் இருக்கு.
ம்.
இந்த பர்டிகுலர் பாட்டுன்னு இல்லை, சோகமா இருக்கும் போதும் சந்தோஷமா இருக்கும் போதும் நிம்மதியா இருக்கும் போதும் இல்லை ஏதாவது தேடும் போது கூட எல்லா நேரத்துலையுமே இளையராஜா சாரோட பாட்டு எப்பவுமே எனக்கு இருக்கும்.
ம். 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 இல்லைன்னா அந்த சபால்டர்ன் ஸ்டடீஸ், விளிம்பு நிலை மக்கள் குறித்த ஸ்டடீஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது குறித்த ஆய்வுகள். அதுலேயுமே இளையராஜா பாடல்கள் குறித்து நிறைய பேசப்படுது. இளையராஜா வந்து நிறைய போராட்டம் சார்ந்த பாடல்கள் எல்லாத்தையுமே வந்து இசையமைச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய லிஸ்ட்டாகவே போடுறாங்க. படிக்க ஆரம்பிச்சா நிறைய போயிட்டே இருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் என்னன்னா, இதையெல்லாம் செய்தவர் வந்து இன்னும் இசையில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து 1983 நேரத்தில் வந்துட்டு சலங்கை ஒலி வருது. ஆக்சுவலாக அது சலங்கை ஒலி கிடையாது, சாகர சங்கமம். ஏன்னா சாகர சங்கமம் தெலுங்கு மூவி, சலங்கை ஒலி, அதுக்கப்புறம் மலையாளத்தில் அதே மூவியை வந்து டப் பண்ணி 3 லாங்குவேஜ்லேயும் ஒரே டைமில் ரிலீஸ் ஆன ஒரு மூவி. இதில் என்னன்னா கிட்டத்தட்ட எஸ்பிபி தான் நிறைய பாடல்கள் பாடுறாரு, ஜேசுதாஸ், ஜானகி இவங்கெல்லாம் வந்து அந்த சாங் பாடுற சிங்கர்ஸாக இருக்காங்க.
ம்.
ஜெயச்சந்திரன் மலையாளம் மூவிஸில் எஸ்பிபியை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி சில பாடல்கள் பாடியிருப்பார். ஆனால் எல்லா பாடல்களையுமே இசையாரு இளையராஜா தான்.
தலைவர் தான்.
ஸோ இந்த 3 இரண்டாவது சலங்கை ஒளிங்கிறதப்ப பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பரதநாட்டியம், குச்சிப்புடி, கிட்டத்தட்ட அந்த என்ன சொல்கிறது மேல்மட்ட மக்களினுடைய நடனம் சார்ந்த ஒரு படம். அப்போ அது இசையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு என்ன சொல்கிறது கர்நாடிக் மியூசிக் தான் அப்படின்ற லெவலில் தான் இருக்கும். ஸோ கர்நாடிக் மியூசிக்கை கரெக்டாக இளையராஜா அவர்கள் அந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காருன்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டுறாங்க. கர்நாடக இசை ஆய்வாளர் TM Krishna அப்படின்னு ஒருத்தர், இப்போவும் நிறைய சர்ச்சையான கருத்துக்களை பேசக்கூடிய கர்நாடக இசைவாளர். என்னன்னா இப்போ அவருக்கு ஒரு விருது கொடுக்க போறாங்கலாம் சொல்லிட்டு இருந்தா அது ஒரு சர்ச்சையாச்சு. அந்த TM Krishna என்ன சொல்லுவாருன்னா, இளையராஜா அவர்கள் இந்த உயர் சாதி மக்களிடம் அந்த உயர் சாதி இசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்டுக்குடி இசை இருந்துச்சு இல்லையா, அதை உடைச்சு எல்லாருக்கும் இது சொந்தம் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு போனார். கர்நாடக இசையை தமிழ் மக்களிடம் பிரபலமாக்கியவர், நாட்டுப்புற இசையை உயர் மக்களும் ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு இடத்துக்கு கொண்டு போனவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 டிரான்ஸ்ஃபர்மேஷனையுமே பண்ணவர்.
ம்.
இந்த உயர் சாதியினுடைய இசைன்னு சொல்லப்பட்டது விளிம்புநிலை மக்கள்கிட்டையும், விளிம்புநிலை மக்கள் இசை சொல்லப்பட்டதை இவங்ககிட்டையும் கொண்டு போனார்.
எல்லார்கிட்டயும் கொண்டு சேர்ந்தவர்.
எஸ், ஆமாம். இந்த கலை பொதுமைப்படுத்துதல்ங்கிறது வந்து அரசியலே ஒரு பெரிய புரட்சி. அதை அவ்வளோ எளிதால யாரும் செஞ்சிட முடியாதுல்ல, செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இசையில செஞ்சிட்டார்ல.
ஆனால் திருத்தி நம்ம கிட்டாரிஸ்ட் நிறைய பேசணும் இல்லையா? லண்டன் ட்ரினிட்டி காலேஜினுடைய கிட்டாரில் கோல்டு மெடல் வாங்கினவர்னு சொல்லிட்டு இளையராஜா அவர்கள் குறிப்பிடப்படுறாரு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் அவர் சொன்னப்போ நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு.
இன்னைக்கு இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு வேர்டு ஒன்று சொல்லுவாங்க, அழகியே பொறாமைப்படும் பேரழகி அப்படின்ட்டு.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸே பொறாமப்படுற ஒரு மியூசிக் டைரக்டர்ஸ் தான் இளையராஜான்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும்.
ம்
அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் வந்து அவரோட டியூன்ல அவர் ஒரு பாட்டு போட்டிருக்காரு.
ம் ம்
அது போட்டேன்னா காப்பிரைட் சார், மேபி 3 செகண்ட்ஸ்குள்ள நீங்கள் போடுங்க.
<laughs>
அந்த ஒரு பாட்டை தமிழ்லையும் மலையாளத்துலேயும் தெலுங்குலையும் போட்டு ஹிந்திலேயும் அந்த சாங்கை 2 வாட்டி, இந்த 6 வாட்டி போட்ட பாட்டும் ஒரே டியூன்ல தான்.
ம் ம் ம்
ஒரே டியூனு, வார்த்தை வரிகள் மட்டும் வேற வேற இருக்கு. ஸோ இந்த இப்போ இது போடுறாங்க, நீ இப்போ நான் பாட முடியாது.
என்ன சாங் அது? ஆ ஆ சங்கத்தில் பாடாத கவிதை இல்லையா? விஜயகாந்துடைய படம் தான் அதுவும். அதுவும் மேபி 82ல வந்த ஒரு படம்.
ம்.
அது என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 படம் பாலு மகேந்திராவுடையது. 4 படத்துக்குமே இந்த டியூன் யூஸ் பண்ணாங்க. சங்கத்தில் பாடாத கவிதைகள். அப்புறம் வந்து நீர்வீழ்ச்சி சுடுதே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லேயே வந்துட்டு கண்ணே கலைமானேன்னு பாலு மகேந்திரா ஒரு படம் எடுத்தார். அதுல நீர்வீழ்ச்சி சுடுதேன்னு ஒரு பாட்டு, கண்ணே கலைமானேன்னு ஒரு படம், அந்த படத்துல நீர்வீழ்ச்சி சுடுதேன்னு ஒரு பாட்டு.
பாட்டு இல்லை, அந்த படம் கண்ணே கலைமானே.
ஸோ இந்த 2 டியூன், அதாவது ஒரே பாட்டு டியூன் ரொம்ப ஹிட் ஆனதுனால அதை ரெண்டா எடுத்துட்டாங்க. ஒரு படம் ஓலங்கள்ன்ற மலையாள படத்துக்கு இந்த பாட்டு கொண்டு போகும்போது அதுவும் அந்த டியூனும் அப்படியே தான் போகுது. அதுக்கு பிறகு இந்த படம் தெலுங்குக்கும் போணுச்சு. அப்பவும் அதே மாதிரி தான் தும்பேவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வந்து போச்சு. ஸோ இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு 4 இது 4 வந்து இளையராஜா போட்டது.
ஹிந்தியில்.
இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஹிந்திக்கு இந்த பாட்டு வேணும்னு சொல்லிட்டு 1996 அந்த படத்துல கூட யார் நடிச்சிருப்பான்னா, இந்த பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலான்னு சொல்லிட்டு எஸ் முரளியுடைய படத்துல அந்த ஹீரோயின் இருப்பாங்க இல்லையா, அந்த ஹீரோயின் வந்து 96ல ஒரு படம் நடிச்சாங்க.
அந்த வட்ட நிலா.
அதுல சண்டே கோ அப்படின்னு, சண்டே கோ மண்டே கோ அப்படின்னு சண்டே மண்டே எல்லாமே எல்லாத்தையுமே வருது.
மண்டே மண்டே அப்படின்னு ஆரம்பிக்கும்.
ஸோ அதில் ஹிந்தியில் ஒரு சாங் 96 96ஓட இந்த பாட்டு முடிஞ்சிருச்சான்னு கேட்டால் இல்லை, 82ல ஆரம்பிச்சது 2009 வரைக்கும் வந்துருச்சு.
2009ல
2009ல பான்னு ஒரு மூவி, அதில் come some come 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 அப்படின்ற மாதிரி எஸ் பா பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, ஒரு படம் பான்ற ஹிந்தி மூவியில் கம் சம் கம் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு.
நான்
ஸோ இவ்வளவோ ஒரு பாட்டு, ஒரு பாட்டு 6 இது வந்திருக்கு. கிட்டத்தட்ட 30 வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கு ஒரே பாட்டு.
ஒரே பாட்டு, அந்த ஒரே Tune ultimate.
ஒரு 3 டிகேட்ஸ் அவருடைய ட்ராவல் 4 டிகேட்ஸ், நான் இப்போ இந்த பாட்டுடைய ட்ராவல் 3 டிகேட்ஸ். அது கொஞ்சம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கிற பாட்டு தான். நமக்கே தெரியாதுல்ல ஒரு பாட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்குமா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நிறைய மிரட்சி ஊட்டக்கூடிய பாடல்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டாக வந்ததில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன?
எனக்கு ரீசெண்டாலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ரீசெண்டானா இப்போ அன்னக்கிளியில் இருக்க இளையராஜா நமக்கு வேணாமா அப்போல்லாம் சொல்ல முடியாது.
ம் ம் ம்
எனக்கு அதான் நான் சொன்ன மாதிரியே தான் எனக்கு இன்னைக்கு வரைக்குமே என்னோட நெஞ்சு வெடிக்க நரம்பு புடைக்க எனக்கு ஒரு உணர்ச்சி ஏற்றுற பாட்டுனா
ம் ம் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாரு. சரி.
போராடடா வாழ்ந்தடா. அது இப்போ இல்லை, எப்போவுமே என்னோட ஃபேவரட் பாட்டு தான் அது. இன்னைக்கு இல்லை, எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் எனக்குன்னு ஒரு பர்சனல் ஒரு மென்டார், ஒரு ஹெல்ப்பர் அப்படின்னு பல விஷயம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கிற பாட்டு தான் போராடடா வாழேந்தடா. அந்த கேப்டனோட பாட்டு. அவர் ஒரு மாதிரி கருப்பு ட்ரெஸ் எல்லாம் போட்டு நல்லா முடி கிடியுமா
ஆக்சுவலாக அதில் சிகப்பு ட்ரெஸ்லாம் போட்டிருப்பாரு. அதில் அந்த ஷார்ட்லாம் நீ பார்த்துருக்க, ஃபிலிம் படத்தையும் பாரு. தென் என்னன்னா இளையராஜாவுடைய இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுன்னா இளையராஜா அவருடைய சொந்த குரலில் பாடின பாடல் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த 380 பாட்டுக்கு மேல அவரோட சொந்த குரலையே பாடி நம்மளை எல்லாரும் ஒரு கட்டுப்படுத்திருக்காரு இல்லையா.
எனக்கு ஒரு நிறைவேறாத ஆசை இருக்கு. அது என்னன்னா நிறைவேற்ற முடியாத ஆசை. இளையராஜா சார்ட்ட நான் ஒரு பாட்டு பாடுறேன், அது நடக்காது, விட்டுருவோம், நடக்காது விட்டுருவோம்.
அது நீ உங்களோட உண்மைக்கு நான் மதிப்பளிக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா அவ்வளோ கிரேஸு. பட் இருந்தாலும் கூட அவருடைய குரலில் பாடின பாடல்கள்னு யோசிச்சா அழகர் மலைன்னு ஒரு படம், மேபி நிறைய பேர் மறந்துருக்கலாம். அந்த டேரக்டர் எல்கே இந்த எல்லா மோகன் செயல்னு ஒரு படம், அது ரொம்ப ஹிட்டான மூவி. அந்த படத்தில் ஒருத்தர் நடிச்சிருக்காரு இல்லையா, அந்த ஹீரோ வந்து அழகர் மலைன்னு ஒரு படம் நடிச்சாரு. அதில் வந்துட்டு கருகமணி கருகமணி கழுத்தில் ஆடுதம்மான்னு ஒரு பாட்டு. அது மலையூர் மம்முட்டியான் படத்தில் ஒரு ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ சாங் சொன்னேன் இல்லையா, அது.
அந்த
அதற்கு பிறகு இப்போ விடுதலையில் ஒரு பாட்டு வந்துச்சு அது. ஸோ இந்த மாதிரியான பாடல்கள் அது ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. இளையராஜா சாருடைய வாய்ஸில் வந்து எல்லா பாட்டுமே ரொம்ப பிடிக்கும். அட்லாஸ்ட் எல்லாத்துக்கும் மேலே ஒன்று இருக்குன்னா அது வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி அதில் தாங்கு தத்த அந்த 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 ஒரு இது வருது இல்லையா, அது உட்பட எல்லாமே ரொம்ப பிடிச்ச ஃபேவரட். அதெல்லாம் தாண்டி இளையராஜாவுடைய பாடல்கள்னு எனக்கு சொல்றதுக்கு எதுவும் தெரியல. இன்னும் இளையராஜாவுடைய வாய்ஸில் வேணும்னா இன்னும் ஒன்று இருக்குது. ரொம்ப சோகமாக இருக்கும்போது இந்த பொம்மைக்குட்டி அம்மாவுக்குன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் எல்லா படமும் நல்லா இருக்கும். கண்ணே நவமணியேன்னு ஒரு பாட்டு. அது என்னன்னா ஒரு தாய் குழந்தையை பிரிஞ்சிருக்கும், கண்ணே நவமணியேன்னு. அது ரொம்ப அருமையான பாடல். அதுவும் சோகத்தில் இருக்கக்கூடிய சூப்பராக இருக்கும். ஸோ இவ்வளவும் என்னுடைய பிளேலிஸ்ட்.
நீங்க விடுதலைன்னும் போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
ம் ம்
அந்த ஒரு அன்னக்கிளி அந்த ஜேர்னில ஆரம்பிச்சாரு. கொஞ்சம் கூட எந்த ஒரு மாற்றமும் இல்லாம அந்த விடுதலையில இருக்கிற அந்த 2 பாட்டுமே இன்னைக்கு வரைக்குமே அவரோட
அனதர் திங்க், இப்போ சாமானியன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் கண்ணான கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு.
ம்.
அனதர் திங், அவர் இன்னொரு பாட்டு பாடியிருக்காரு, இந்த தத்தி வா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு. ரெண்டுமே ரொம்ப அருமையான பாட்டு. அந்த படத்துலேயே 3 பாட்டு தான் இருக்கு, அதனால தான் ரெண்டுன்னு சொல்கிறேன்.
இல்ல அவங்க டைரக்டர் பாட்டே இல்லைன்னாரு. இவரு தான் வாண்டடா பாட்டு வைக்கணும், பாட்டு இருக்குதுப்பா, ஏன்பா பாட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இளையராஜாவே தான் வச்சாரு அந்த பாட்டு.
அப்படியா? ஓ ஓகே. ராமராஜன் படத்துல ஏன் பாட்டு இல்லாம இருக்கும்.
<laughs>
ஓகே. ஸோ இந்த மாதிரி நிறைய, அது என்ன சொல்றது, தமிழ் திரையுலகத்துல இசை வரலாறு என்று ஒன்று எழுதப்படுமானால் அதில் வந்து இளையராஜா அவருடைய பேரை வந்து நிறுத்திடவே முடியாது. முக்கியமா
இல்ல மன்னிக்கணும், தமிழ்னு கிடையாது. ஏன்னா உலகத்துல ஆல்ரெடி அவர் 2 ரெக்கார்ட் பண்ணிட்டார்.
எஸ் எஸ்
உலகம் முழுசா இன்னைக்கு அவரு மியூசிஷியன்ல பிக்கெஸ்ட் ஒரு லக்ஸூரியஸ்ட் பர்சன்.
ம்
ஆமா, ரொம்ப ஒரு பணக்கார வாழ்க்கை வாழ்றாருன்னா ஒரு பேர் இருந்திருக்கணும்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் உஷார் ஆயிட்டாங்க.
ஆமாம். எஸ்.
இந்த காப்பி ரைட்ஸு.
இல்லை இல்லை, நீ சொல்றது வந்து உண்மை. ஏன்னு கேட்டால் ஒரு இந்தியன் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த இதனுடைய ஒரு முக்கியமான அமைப்பாளர் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இளையராஜா அவர்களுடைய இசை பயணத்துக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய டாப் 10 பில்லியனர்ஸில் டாப் 10 பில்லியனர் மியூசிக் கம்போசர்ஸில் அவர் ஒருத்தராக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு.
ம்.
அப்படி இருக்கிறாரான்னு கேட்டால் எஸ், அப்படி இருக்கிறாரான்னு கேட்டால் இல்லை.
அது அன்னைக்கு இருந்த ஒரு பெரிய மனசுல.
இன்னைக்கு மியூசிக் கம்போசர் சம்பாதிக்கிறது, மியூசிக் டைரக்டர் சம்பாதிக்கிறதுலாம் இல்லை. அப்படி அந்த அளவுக்குலாம் அவர் சம்பாதிக்கல. அனதர் திங்க், ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, மேட்டுக்குடியினுடைய பாடல்கள்னு ஒரு டைம்ல சொல்லப்பட்டதுன்னா, இந்த அன்னைக்கு பாடிய பாடல்கள், திரைப்பாடல்கள் எல்லாமே ஒரு இடத்துல மட்டும்தான் போடப்படும். எப்படின்னா திருமண நிகழ்வு, சில விசேஷங்கள்ல மட்டும்தான். எடுத்துக்காட்டு திருமண நிகழ்வுல ஒரு பாட்டு போடுவாங்க, வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ, அப்புறம் மணமகளே மருமகளே வா வா அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த மாதிரியான ஒரு 2-3 பாட்டு தான். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா KV Mahadevan, MS Viswanathan, Viswanathan Ramamoorthy இவங்களுடைய பாட்டு. ஆனால் இது எல்லாமே கர்நாடிக் மியூசிக் லெவலில் தான் இருக்கும்.
நாட்டுப்புற பாட்டுக்குன்னு ஒரு பாட்டு வந்தது விஜயகாந்தோட.
பாடல் இருக்காது. 1 இல்லை 2 இல்லை 4-5 இருக்கு என்னைய கேட்டா. அதில் வந்து ஜோடி நல்ல ஜோடி இது மாப்பிள்ளை பொண்ணையும் பாருன்னு ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மணமகளே மருமகளே அப்படின்னு, அது மணமகளே இல்லை மருமகளே மருமகளே எங்கே வீட்டு மருமகளேன்னு ஒரு பாட்டு.
ம்.
இப்படி ஒரு லிஸ்ட்டு போட்டால் திருமண வீட்டில் போடப்படுற பாடல்கள் 80ஸ்ல இளையராஜாவுடைய வருகைக்கு பின்னாடி ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ அந்த நாட்டுப்புற வடிவிலான பாடல்கள், அன்னக்கிளியுடைய ஒரு பாட்டே இருக்குது. அதில் வந்து அந்த ராக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுலேயுமே கூட வந்து முதல்ல வந்து திருமண அழைப்பு மாதிரி தான் அந்த பாட்டு ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
ஸோ இப்படி வந்து நிறைய இருக்குது, பேச ஆரம்பிச்சா நிறைய இருக்குது.
ஓகே.
அது 1960களில் தொடங்கி, அதாவது நேருவுக்கு எழுதிய இரங்கற்பாவில் தொடங்கி இன்றைய இசை உலகத்தை முழுமையாக ஆக்கிரமித்து கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால இசை பயணத்தை முடித்திருக்கக்கூடிய ஐயா இளையராஜா அவர்களுக்கு, 80 வயதாக இருக்கக்கூடிய ஐயா இளையராஜா அவர்களுக்கு 20-25 வயசு சின்ன பசங்க எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு அவருக்கு வந்து அவருடைய அருமை பெருமைகளை சொல்லி அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லும் விதமாக இந்த காணொலியை உருவாக்கியிருக்கிறோம். எங்களுக்கு தெரியாததை நாங்கள் பேசாததை நீங்கள் பேசணும்னு நினைக்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ம்.
Sattai மற்றும் Satai திரை ஊடகம் சார்பாக ஐயா இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி.